Hello hi, welcome back to Gold channel. இன்னைக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து நம்ம காலையில பார்த்துருந்தோம். இன்னைக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைஞ்சி 9795 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். மாலை நிலவரப்படி சர்வதேச அளவில் மீண்டும் வந்து தங்கத்தோட விலை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அதே மாதிரி யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து ஒரு 10 பைசா கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு தங்கத்தோட விலை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு நாளை காலைல ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஏகப்பட்ட டைம் இருக்குது. ஸோ எப்போ வேணாலும் அப் அண்ட் டவுன் வந்து, அதாவது தலைகீழாக மாறலாம். ஸோ இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் வந்துட்டு இப்பொழுது அதிகரித்து தான் காணப்படுது மாலை நிலவரப்படி. ஸோ இப்போதைய நிலவரப்படி தங்கத்தோட விலையும் சரி, வெள்ளியோட விலையும் சரி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதற்கேற்ற மாதிரி நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு 10 பைசா கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ இது வந்துட்டு இன்னுமே கண்டினியூ ஆச்சுது, இப்படியே கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நாளைக்கே தங்கத்தோட விலை வந்து மறுபடியும் புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்கும். அதற்கு மாறாக விலை குறையுமா, ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது, காலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட் அப்டேட்டில் பார்க்கலாம். இப்போது நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது.